Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். பார், முழு சங்கியா மாறி நிற்கக்கூடிய thamannaaவை பார். படம் ஓடணுன்றதுக்காக, வாய்ப்பில்லாத போது எம்பி சீட்டு கிடைக்கணுன்றதுக்காக முழு சங்கியாக மாறி நிற்கக்கூடிய thamannaaவை பார்.
நாம நிக்கிறதுக்கு தேவை பூமாதா, நாம வாழ்றதுக்கு தேவை கோமாதா. வாழ மாட்ட கொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அதோட கோமியத்தை வித்து கூட பொழைச்சுக்க முடியும்.
என்னையா விட்ட கழுதைகளை செத்து போச்சான். ஓ, குரலி வித்தையா?
நம்ம நிக்கிறதுக்கு தேவை பூமாதா, வாழ்றதுக்கு தேவை கோமாதா. மாட்டு கோமியத்தை வித்து கூட பொழைச்சிக்கலாமா? ஏய், என்னடா டைலாக் இது? ஏதோ பேசணுமேன்றதுக்காக பேத்தனமா பேய் படம் எடுக்கிறீங்களாடா?
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
அது என்னன்னா, இந்த சினிமா கலை, அந்த கலை மூலமா நல்ல கருத்து சொல்லக்கூடிய எண்ணம் வந்து இப்போ Tamil சினிமாலையும் மலையாள சினிமாவில மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எல்லாரும் இப்போ சினிமா எடுக்கணும்னா, அதுவும் பேன் இண்டியா படம் எடுக்கணும்னா சங்கி படமா எடுத்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்காக வந்துட்டானுங்க எல்லாரும்.
என்ன என்ன எழவி அது?
இதையும் மீறி யாராவது நல்ல படம் எடுக்கணும், மதவெறி அரசியலை பத்தி உண்மையை சொல்லணும் அப்படின்னு படம் எடுத்தா எம்புரான் படத்துக்கு பதினேழு சீனா கட் பண்றாங்க. கட் பண்ணது மட்டும் இல்லாம படத்தோட டைரக்டர், ப்ரொடியூசர்னு சொல்லி எல்லார் வீட்டுக்கும் ரைடு விடுறாங்க. சந்தோஷ்னு ஒரு படம், அந்த ஒரு படம் எடுத்ததுக்கு படத்தையே இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க. இப்படிலாம் பண்ணி ஆட்சி திமிரில் அதிகார ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
ரேஷன் கார்டு ஆதார் கார்டு புடிக்கிறேன். என் பவர் யூஸ் பண்ணி அவன் பாஸ்போர்ட்டை முடக்கி அவன் டெல்லிக்கு கூட போக வேணாம் பண்ணிடுறேன்.
ஆனா எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, thamanna போய் ஒரு சங்கி படத்துல நடிச்சு சங்கி டைலாக்கெல்லாம் thamanna பேசுதே அப்படின்னு நினைக்கும் போது தான் எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது, வருத்தத்துல வாமிட் வருது, கவலையில கண்ணீர்லாம் வருது. ஏன்னா thamannaaவை ஒரு காலத்துல Tamil சினிமா ரசிகர்கள் எங்கேயோ வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
உன்னழகாலே உன்னழகாலே அது மழைக்காலம்.
இப்படி சந்தோஷமா கைத்தட்டி ரசிச்ச thamannaaவே இன்னைக்கு சங்கியா மாறிடுச்சேன்னு நினைச்சு, சரி இதுக்கு போயா கைத்தட்டணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் குஷ்டமா ஆகி போச்சு.
இவனையா கும்பிட்டோம், வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
இதுல அந்த படத்துல வந்து ஒரு வில்லன் வீங்கி போன விக்ஸ் மாத்திர மாதிரி வரப்பா இருப்பாப்புல. அந்த வில்லனும் thamannaaவும் சும்மா டைலாக்லேயே சண்டை போட்டுக்கக்கூடிய ஒரு காட்சி வரும். அன்றாவி
விஷக்காத்தா மாறி ஓதலாவ சுத்தி வளைப்பேன்.
ஊரை தாக்குறதுக்கு முன்ன அந்த விஷத்தை முழுங்கிருவேன்.
சுடுகாட்டுக்குள்ள அரை நிர்வாணமா சுத்திட்டு திரியறானே அந்த பயிர.
शैतान के सुवर अयोध्या मथुरा
இந்த சீனை எங்கேருந்து சுட்டிருக்காங்கன்னு தெரியுதா? சமீபத்தில் ஒரு கேரளாவில் ஒரு பொண்ணு இன்ஸ்டால ஒரு கிரிஞ்சி வீடியோ பண்ணி அது இந்தியா ஃபுல்லாக வைரல் ஆச்சு. அந்த சீனை சுட்டு இவங்க வித்தியாசமாக ஒரு வடை ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
அடியே அருந்ததி, உன் ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி, வருவேண்டி, நீரை எடுப்பேன்,
முடியாது, விடமாட்டேன். நடக்காதுடா. விடமாட்டேன்.
இப்படி பல இடத்துல இருந்து சுட்டு கூடவே பசுமாடை பற்றி ஒரு நாலு டைலாக் உள்ள சேர்த்துட்டு இதுக்கு பேரு பேன் இண்டியா மூவியா?
இந்த கர்மத்தை தான் ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா?
இல்லை, இப்போ நம்ம என்ன கேட்குறோம், நம்ம நிற்கிறதுக்கு தேவை பூமாதா, வாழ்றதுக்கு தேவை கோமாதான். நம்ம வாழ்றதுக்கு மாட்டை ஒன்றும் கொல்லணும்னு அவசியம் இல்லை, மாட்டு கோமியத்தை விட்டு கூட பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி டைலாக் பேசுறீங்களே. ஐவிஆர்ஐ, அதாவது இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிலையம், அவங்க ஆய்வு பண்ணி மாட்டு கோமியத்துல ஆபத்தான கிருமிகள் இருக்கு, இது வந்து மனிதர்கள் அருந்த தகுதியே கிடையாதுன்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது மாட்டு கோமியத்தை குடிக்கிறதுக்கும் அந்த கோமியத்தை விற்கிறதுக்கும் ஐடியா கொடுக்குது thamanna. மூளையை யூஸ் பண்ணுமா thamanna?
கொஞ்சம் இதை யூஸ் பண்ணுங்க. மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
அதே நேரம் எல்லா மருத்துவ ஆய்வுலையுமே மாட்டுக்கறி வந்து மனுஷனுக்கு சத்தான உணவு. எப்படி ஆடு கோழி இதெல்லாம் சாப்பிட்றோமோ அதை விட சிறந்த உணவு தான் மாட்டுக்கறி அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்த கூட்டம் மாட்டு மூத்திரத்தை கொடுக்குறவன யோகியாவும் மாட்டுக்கறியை திங்கிறவன பாவியாவும் பாக்குது.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
சரி, உங்களுக்கு உண்மையிலே மாட்டு மேல அக்கறை இருந்தா நீங்க எப்படி தெரியுமா படம் எடுக்கணும்? ஏன் நம்ம நாட்டு மாட்டை வெட்டி வெளிநாட்டுக்கு ஏன் எக்ஸ்போர்ட் பண்றீங்க? இந்த பஜன்லால் மதன்லால்லாம் ஏன் அரேபிய பேர்ல கம்பெனி வச்சு மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்றீங்க? ஏன் அதுக்கு அரசு அனுமதி தரீங்க? உலகத்திலேயே மாட்டுக்கறி ஏற்றுமதியில இந்தியா ஏன் ரெண்டாவது இடத்துல இருக்கு இப்படின்னு சொல்லி கார்பரேட்டையும் கார்பரேட்டுக்காக ஆட்சி செய்யக்கூடிய சங்கிகளையும் கேள்வி கேட்டா நீ யோக்கியன். அதை விட்டுட்டு சாமானிய மக்களையும் சாதாரண வியாபாரிகளையும் குற்றவாளியா சித்தரிக்குது இந்த தற்கொலை கூட்டம்.
அடங்கொம்மால.
ஏற்கனவே அப்படிதான் புதிய நாடாளுமன்றத்தை திறக்கும் போது நம்ம நாட்டு ஜனாதிபதியை கூட கூப்பிடாம thamanna உள்பட thamanna மாதிரியான பல நடிகைகளை கூப்பிட்டாங்க. அப்பயே எனக்கு thamanna மேல ஒரு சந்தேகம் இருக்கதான் செஞ்சிச்சு. ஆனா எப்போ thamanna இந்த மாதிரி மாட்டுக்கறிக்கு எதிராகவும் மாட்டு மூத்திரத்தை ஆதரிச்சு படம் எடுத்துச்சோ அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு, இது சாதா thamanna இல்ல சங்கி thamanna அப்படின்னு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இதனாலதான் இந்த thamanna குமனா இவங்க யாரையுமே நான் தீண்டதே கிடையாது. நமக்கு எப்பவுமே சிம்ரன் தான். thamanna படத்தை பார்த்தாலும் நான் தூங்கிடுவேன், சிம்ரன் படத்தை பார்த்தா சிலுத்து போய் சில்லறையெல்லாம் சிதற விடுவேன்.
என்ன பாக்குற? என் தலைவி சிம்ரன் இடுப்பாட்டிட்டு நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை. நாலு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடே குலுங்கிருச்சு. உன் படத்துக்கெல்லாம் போனா கோட்டர் அடிச்சுட்டு கோரட்டி விட்டு தூங்கிடுவேன். படம் முடிஞ்சனா பாலை எழுப்புவான். வெளியில் விசாரிச்சதுல நீ ஓவர் ஆக்டிங்கிறாங்க.
இசைஞானி Ilayaraja வழக்கம் போல வழக்கு போட ஆரம்பிச்சிட்டாரு. அதோட தான் நம்ம ராஜா சாரை பார்த்துட்டு எல்லாரும் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எதுக்கு சார் வக்ஃபு மசோதாவை ஆதரிச்சு ஓட்டெல்லாம் போட்டு வந்தீங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவரை பார்த்து கேட்காத கேள்வி கேட்கறாங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
நடிகர் அஜித் நடிப்புல சமீபத்துல வெளிவந்த படம் குட் பேட் அக்லி. இந்த படத்துல பழைய பாட்டுலாம் போட்டாங்களாம். அதுல இவரோட பாட்டு ஒத்த ரூபா தாரேன் அப்படின்ற பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்களாம். அதனால என்னோட பாட்டை இவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஒத்த ரூபா பாட்டுக்கு அஞ்சு கோடி ரூபா நஷ்டஈடு கேட்டுக்கிறாரு.
என்ன பழக்கம் அண்ணா இது? ஆ? என்ன பழக்கம் இது?
இப்படி தொடர்ந்து Ilayaraja பாட்டை யாராவது பாடினாலோ இல்லை எங்கேயாவது போட்டாலோ அதை எதிர்த்து உடனே கேஸ் போட்டுறாரு. சமீபத்தில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் அவர் ஒரு மேடையில் Tamil பாட்டு பாடினாரு. அப்போ அதை ரசிச்சு கேட்ட பத்திரிகையாளர்ல ஒருத்தர், சார் இந்த விஷயத்த Ilayaraja பார்த்தாருன்னா இதுக்காக ராயல்டி கேட்டு கேஸ் போடுவார் சார்னு சொல்லி செஞ்சு விட்டா போல.
இளைய நிலா பொழிகிறது, உலா போகும் மேகம் கலா காணுமே, நிலா காணுமே வானமே.
சரி, இந்த நேரத்தில் Ilayaraja கிட்ட மக்கள்லாம் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, உங்க நீங்க போட்ட பாட்டுக்கு வந்து ஏற்கனவே நீங்க பணம் வாங்கிட்டீங்க, இருந்தாலும் அதுல உங்க உழைப்பு இருக்கு, அதுல உங்க உரிமை இருக்குன்னு சொல்லி இத்தனை வருஷம் கழிச்சு யார் அதை யூஸ் பண்ணாலும் கேஸ் போடுறீங்க, ரைட்டு. ஆனா இஸ்லாமியர்களோட உரிமையை பறிக்கக்கூடிய வக்ஃபு மசோதாவை மட்டும் ஆதரிச்சு ஓட்டு போட்டு வரீங்க. ஒருத்தர் உழைச்சி சம்பாதிச்ச சொத்துல ஒரு பங்கை ஏழைகளுக்காகவும் இறைவனுக்காகவும் வக்ஃபு செய்யறாரு. அந்த வக்ஃபு சொத்தை நாசப்படுத்துறதுக்காக இவங்க ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த மசோதாவை ஆதரிச்சு இவர் போய் ஓட்டம் போட்டு வர்றாரு. யாரு? Ilayaraja. இதெல்லாம் பார்த்துதான் உச்ச நீதிமன்றமே நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுக்கிறாங்க. எப்படி ஒரு மத நிர்வாகத்துல இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்கள நுழைக்க முடியும்? இந்து அறநிலையத்துறை இருக்குது, அதுல இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்கள உள்ள விடுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. முந்நூறு நானூறு வருஷம் பழமையான வக்ஃப யூசர் நிலத்துக்கு பத்திரம் வேணும், அதுக்கு பத்திரம் இல்லைன்னா அதெல்லாம் வந்து அரசு நிலம் ஆயிரும்னு சொல்றீங்களே, இது எந்த வகையில நியாயம்? அது எப்படிங்க முந்நூறு வருஷ நிலத்துக்கு பத்திரத்தை எடுத்துட்டு வர முடியும்? இப்படி நீதிமன்றமே நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு அந்த மசோதாவுக்கு இடைக்கால தடை கொடுத்து அந்த மசோதாவே இப்ப நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது திருத்த மசோதா இல்ல, வக்ஃபு சொத்துக்களை திருடக்கூடிய மசோதா, அந்த மக்களோட உரிமைகளை பறிக்கக்கூடிய மசோதா. அப்போ நீங்க ஆல்ரெடி காசு வாங்கி இசையமைச்ச ஒரு பாட்டை எத்தனை வருஷம் கழிச்சு யார் யூஸ் பண்ணாலும் அதை ஏற்று கேஸ் போடுறீங்க. வக்ஃபு உரிமையை மொத்தமா பறிக்கக்கூடிய இந்த மசோதாவை ஆதரிச்சு ஓட்டு போடுறீங்க. ஒரு எம்பி பதவிக்காக இவ்வளோ கேவலமா பண்ணுவீங்க?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.